ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீட்டு நம்மளுடைய இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ambani வீட்டு கல்யாணம். ambani வீட்டு கல்யாணம் கடைசி தன்னுடைய மகனுக்கு ஆனந்த் அம்பானிக்கு மிக பிரம்மாண்ட அளவில் உலகமே வியக்கிற அளவுக்கு சிறந்த முறையில் கல்யாணத்தை நடத்திக்கிட்டு வராரு. இது இன்னும் வருடக்கணக்கில் நீடிக்குமாங்கிறத இன்னும் பொறுத்திருந்து தான் நாம் பார்க்க முடியும். இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக நாம் பார்க்க போகிறது வந்து தமிழ் திரையுலக நடிகர்கள் அட்டன் பண்ணதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் jio சிம் யூசர்ஸனுடைய மீம்ஸாக இருந்தாலும் சரி, அது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற விதமாக இருந்தாலும் சரி, ஒரு நடுத்தர வாசியாக இருந்து அவர்களுடைய சைடில் இருக்கிற வருத்தங்களை வெளிப்படுத்துகிற விதமாகவும் இந்த வீடியோ இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ் திரையுலகத்தில் ambani வீட்டு கல்யாணத்தில் அட்டன் பண்ணதில் ரொம்பவும் பேசப்பட்ட நடிகர்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவருடைய மேனரிசமாக இருந்தாலும் சரி, அவர் கொடுத்த போஸாக இருந்தாலும் சரி, அந்த பாட்டுக்கு ambani வீட்டு ஃபேமிலியோட அந்த டான்ஸில் ஆடின ஸ்டெப்ஸாக இருந்தாலும் சரி, இன்னமுமே வந்து பார்த்ததுக்கு அப்புறமும் வாவ் அப்படிங்கிற அந்த மொமெண்டத்தை கொடுத்தது. சிம்பிளாக சூர்யா அண்ட் ஜோதிகா ஜோடி வந்து சிம்பிளாக தன்னுடைய கல்யாணத்தை அவங்களுடைய கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏஆர் ரகுமான் அவருடைய ஃபேமிலியோட ஒய்ஃபோட வந்து கல்யாணத்தை சாதாரணமாக அட்டன் பண்ணிட்டு போனாங்க. நடிகர் அட்லி என்னுடைய படத்தில் மட்டும் நான் பிரம்மாண்டத்தை காட்ட மாட்டேன், என்னுடைய ட்ரெஸ்ஸிங்லேயுமே அந்த வேறு லெவலில் பிரம்மாண்டத்தை காட்டுவேங்கிற மாதிரி சும்மா வேறு லெவலில் ஜெகஜோதியாக இருந்தது அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங். அது மட்டும் இல்லாமல் பல தமிழ் நடிகர்கள் கலந்து கொண்டாங்க. முக்கியமாக வந்து நயன்தாரா அண்டு விக்கி என்னுடைய என்ட்ரியாக இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னல் வேஷ்டி சட்டையினுடைய இருந்தாலும் சரி, தமிழ் நடிகர்கள் ஓவராலாக நல்லா வேறு லெவலில் பிரம்மாண்டத்தை காட்டி இருந்தாலும், ஒரு பக்கம் வந்து ambani தன்னுடைய கல்யாணத்தை பிரம்மாண்டமாக அவருடைய மகனுக்கு பிரம்மாண்டமாக கொண்டு நடத்தி இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் என்னதான் அவர் தன்னுடைய மகனுக்கு கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்தி இருந்தாலும் ரீசார்ஜ் அமௌண்ட்டு கட்டணத்தை உயர்த்தினது ஒரு நடுத்தர வாசியினுடைய சார்பாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு 10,000 12,000 சம்பளம் வாங்கும் ஒரு நடுத்தர வர்க்கவாசிக்கு தான் தெரியும். ஒரு 150 ரூபா 160 ரூபாய்க்கு அடிப்படை ரீசார்ஜில் இருந்தது 200 ரூபாயாக உயர்த்தியிருக்கிறாங்க. jio மட்டும் இல்லாமல் ஏர்டெலும் கூட்டு சேர்ந்து ரெண்டு பேரும் உயர்த்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டுத்துக்கு போட்டி வேறு எந்த சிம்மும் இல்லாததுங்கிற ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்துறதுமோ தெரியலை. ஸோ அதனாலேயே வந்து jio ஏர்டெல்ல இருக்கிற நிறைய கஸ்டமர்ஸ் வந்து 80 லட்சம் பேர் கிட்டத்தட்ட பிஎஸ்என்எலுக்கு மாறி இருக்கிறதா நியூஸில் நம்ம பார்க்குறோம். ஸோ இது பிஎஸ்என்எலுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தாலும் சிக்னல் ப்ராப்ளம் ரொம்ப இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டேட்டாஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நெட்டு ஒரு 3G இருந்தாலுமே வந்து 2G விட ரொம்ப கம்மியான நெட்டு ஸ்பீடு தான் கிடைக்குது. அதற்கு மத்தியில் மாபெரும் கம்பேக் கொடுக்கும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற டாட்டா, அதாவது டாடா டொக்கோமோ, டாடா குழுமம் மீண்டும் கம்பேக் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு மீம்ஸ் நிறைய கிரியேட் பண்ணாலும் இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வந்தால் நல்லாயிருக்கும் நான் நம்புகிறேன். அது சீக்கிரமாக செயல்படுத்தினா நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா வந்து ஒரு சாதாரண 150 ரூபா ரீசார்ஜ் பண்ணுற ஒரு சாதாரண நடுத்தர வாசிகளுக்கு 200 ரூபாய் ஆகவும், ஒரு நெட்டோட ரீசார்ஜ் பண்ணால் ஒரு 100 ரூபா 150 ரூபா அளவுக்கு அதிகமான கட்டணம் உயர்ந்திருக்குது. ஒரு காலத்தில் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு ஒரு மொபைல் தான் வச்சுருந்தாங்க. இப்போ வீட்டுக்கு 4 மொபைலுங்கிற ஒரு அடிப்படையாக ஆனதன் காரணமாகவே.